சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு லைக் பண்ணி முடித்த உடனே கீழே ஹைப்புங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் வீடியோ எல்லாருக்குமே வந்து ரீச் ஆகும். தயவு செஞ்சு ஹைப் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். நம்ம மணியை மாட்டுக்கும் கேஷுவலாக துணி எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. தனா மொதல் பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மாடிக்கு வந்து போய் நிற்கிறாங்க போல். ஒரு பக்கம் இந்த விஷயம் வந்து மணிக்கு தெரியாதனால இப்போ தனா எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனுவோட ரூமில் தான் வந்து இருக்காங்க. அவங்க மருமக ரூமில் தானே இருக்காங்க. நம்ம தனாவை வந்து பார்க்க போகிறோன்னு தெரியாமல் ரூமுக்கு கேஷுவலாக வந்து போகிறாங்க. நம்ம மணி போனோன்னே இன்றைக்கி மருமகளுக்காக வந்து அயன் பண்ணி எல்லாம் வந்து ட்ரெஸ்லாம் வந்து கொண்டு போயாச்சு, இதை வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உள்ளே வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல அச்சச்சோ என்னது மாமா வராங்க, இப்படிலாம் வருவாங்கன்னு எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி தனா வந்து யோசிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. மருமகளே நீ சொன்ன மாதிரியே நான் துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுட்டேன், என்னது வெளியே மாமாவை காணோம், துணியெல்லாம் வந்து மடித்து எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ ரூமில் வந்து தனா இருக்கா, ரூமுக்கு வந்து டேரெக்டாக போயிருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல மணி பின்னாடி தான் நம்ம மாயா வந்து நிற்கிறாங்க. இப்போ மட்டும் இவர் பார்த்தாருன்னா என்ன கலாட்டா பண்ண போகிறாருன்னு தெரியலையே, இவர் உணர்ச்சி வசம் அதிகமாக படுவார், இவருக்கு தெரியக்கூடாதுன்னா இப்படியெல்லாம் பண்ண இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன மருமகளே நான் உனக்காக தானே வந்து துணியெல்லாம் வந்து மடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பூஜையில் வந்து எல்லோரும் கலந்துக்கணும், நீ என்ன முகத்தை கூட காட்டாமல் அந்த பக்கம் திரும்பி நிற்கிற, நான் மாயா இல்லை நான் தனா, என்னை பார்த்தா நீங்கள் வந்து என்ன செய்வீங்கன்னே தெரியாது, உங்களுக்கு முக்கியமாக எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னா மாயா வந்து சொல்லியிருந்தா, இப்போ இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தனாவும் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன மருமகளே நான் தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் திரும்பவே மாட்டேங்கிறேன்னு சொல்லி மணி வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து யதார்த்தமாக வந்து திரும்புகிறாங்க. மாயா வந்து நிற்கிறாங்க. மாயா என்ன மாயா நீ இந்த பக்கம் நிற்கிற, இப்போ திரும்பி பேசுகிறல்ல? ஆமாம் மாமா நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. துணியெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டீங்களே நீங்கள் போயிட்டு வாங்கங்கிற மாதிரி தனாவை பற்றி எதுவுமே பேசாமல் அமுச்சு வச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், என் முன்னாடி தானே இவ்வளோ நேரம் நின்னேன், அப்போ கூட வேறு கலர் புடவை தான் கட்டியிருந்தேன், இப்போ என்ன சிவப்பு கலர் புடவை வந்து கட்டியிருக்கியேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. நீ இங்கே இருக்கன்னா அங்கே இருக்கிறது யார், அச்சச்சோ வேற யாரோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி தனா வந்து திரும்புகிறாங்க. என்னது தனாவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து கத்திடுறாங்க. என்ன மாமா இப்படி கத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி கதவை வந்து சாத்துறாங்க அந்த இடத்துல. என்ன தனா இங்கே வந்து நிற்கிற, நீ வந்தா அப்புறம் மச்சானுக்கு தெரிஞ்சா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சச்சோ அவ்வளோதான் போச்சு போச்சுன்னு தாம்பழ தட்டில் தான் ஏகப்பட்ட புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் கீழே போட்டு சத்தத்தை எழுப்பி தனா தனான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. மாமா மாமா நீங்கள் பதட்டப்படாதீங்க, நீங்கள் எப்போதும் என் டீம் தானே, இதில் என்ன சந்தேகம், இப்படியே கத்திக்கிட்டு இருந்தா சரி வருமா, நீங்கள் அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னு சொல்லி பேசும்போது மணியும் சரி தனா எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறம் பேசி சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாமா இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்களே, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் உட்காந்துட்டு இருக்கீங்க, முதல்ல வந்து தண்ணி எடுத்துகிட்டு வா தானா அப்படின்னு சொன்னோன்னே தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல தண்ணி வந்து குடிச்சிட்டு இருக்காங்க நம்ம மணிவண்ணன். என்னம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அமைதியாக இருந்திருப்பேன், எப்படி இதெல்லாம் சாத்தியம், இவ எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல சீனுவும் வந்து ரூம்குள்ளே வராங்க. அச்சோ சீனு வந்துட்டானா பத்மா கிட்ட எதுவும் சொல்லிட போகிறான், சீனு ஆல்ரெடி வந்து பார்த்துட்டான், அவனும் தான் உதவி செய்கிறான். அப்படியா, எப்படியோ மருமக பேச்சை கேள்றா, சரிப்பா உங்களுக்கும் இப்போ தான் தெரியுதா தானா, இது எல்லாம் எப்படி வந்து நடக்க போகுதுன்னு தெரில, ஆனால் மச்சானுக்காக நீங்கள் எல்லோரும் வந்து சூப்பரான முயற்சி வந்து பண்ணியிருக்கீங்க, அதுக்கு என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாரும் வந்து ராசியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக வந்து இங்கே இருப்போம். கதிர் எங்கே இருக்கான்? கதிர் காம்பவுண்டுக்கு வெளியே அப்படியே வந்து நின்றுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது கதிர் மட்டும் பாவம் இல்லையா, நீங்களாம் மட்டும் வந்துட்டீங்க, கதிரும் இங்கே நின்று இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு நினைக்க மாட்டானா அப்படின்னு சொல்லும்போது இல்லை அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, சரி நீங்கள் தனாவை கொண்டு வந்துட்டீங்களே, நான் கதிரை கொண்டு வரதுக்கு நான் ஏதாவது திட்டம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மணி மாட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. தனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் என் மேலே இவ்வளோ அன்பு பாசம்லாம் வச்சுருப்பாங்கன்னு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தனா உன் மேலே எங்களை விட பெரியப்பா தான் ரொம்ப வந்து அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்காங்க. ஆனால் நீ கதிரை வந்து முக்கியம், அப்பா வேணான்னு சொன்னல, அதுக்காக தான் அவர் கோவமாக இருக்கார், இன்னமும் நீ அவரோட செல்ல புள்ள தான் அப்படின்னு சொல்லி தனா விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கதிர் வந்து வெளியில் வந்து யோசிக்கிறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இவ்வளோ நேரம் அவங்க யாரும் வந்து பார்த்துருந்தா என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது பத்மாவும் பார்வதியும் யதார்த்தமாக வெளில வரப்ப கதிரை வந்து பார்த்துட்டாங்க. கதிர் வந்து ஓடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. கதிர் இங்கே இருக்கும்போதே தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, நம்ம எது சொன்னாலும் தான் இங்கே யாரும் நம்ப மாட்டாங்களே, அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல சீனு மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்தோடனே கதிர்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக போகிறாங்க. இதை பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. பார்த்தீங்களா, மாயா கூட சேர்ந்துக்கிட்டு சீனுவும் அந்த பக்கம் போயிட்டான், இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிற்க போகுதுன்னு தெரியல, சரி நமக்கு இந்த விஷயம் தெரியும்னு தெரிய வேணாம், நம்ம மாட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு உள்ளே போகிறாங்க. என்னடா கதிர், என்னடா இங்கே நின்றுட்டுருக்க, பின்ன என்ன பண்ணுறது, உன் பொண்டாட்டிக்கு நீ நல்ல விதமாக வந்து உள்ளே நின்று ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னால் தான் வர முடியாது, அப்பா உன்னை இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உள்ளே வர சொல்லியிருக்காரு சரியா? ஏய் நானும் இங்கே வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறேன்னா? ஆமாம், இது எல்லாத்துக்கும் மணி தான் காரணம், நீ வா, மாமா வந்து கூப்பிட்ருக்காங்கன்னொன்னே சரிடா சித்தப்பா கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணிவண்ணனுக்காக வந்து வரலான் இருக்காங்க. மணிவண்ணனும் வந்துடுறாங்க. காஸ்டியூம் கொடுத்தோன்னே அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்காங்க மணிவண்ணனும். சித்தப்பா இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா? அதெல்லாம் நல்லா இருக்குது, இப்போ தனா உள்ளே இருக்கிறது யார் யாருக்கெல்லாம் தெரியாது? அப்படியா, பத்மாவுக்கும் பார்வதிக்கும் தெரியாதுல்ல, சந்தோஷம், அவங்களுக்கு தாண்டா முதல்ல தெரியும், தனாவை முன்னாடியே பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக சொல்கிறாங்க. அப்புறம் என்னாச்சு, நாங்கள் ஏதோ பேசி சமாளித்து ஓரளவு சரி பண்ணியாச்சுடா, இப்போதைக்கு எந்த விதத்துலையும் கவலை இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நானும் வந்தால் ஏய் இந்த நிகழ்ச்சியில் ரெகுராமோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும்டா, ஜோடியாக நின்று எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கணும் சரியா? ஜானகி கால்லையும் நம்ம ரகுராம் கால்லையும் சீனுவும் மாயாவும் மட்டும் விழுந்தால் மட்டும் பத்தாதுடா, எனக்கு நீங்களும் தாண்டா பசங்க, நீங்களும் சேர்ந்து விழுந்தாதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், உங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கணும். தனா வந்து அதான் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பா, நம்ம மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்கோமே, நம்ம புருஷன் வராமல் வாசலோட வாசலாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கா. தனாவோட ஆசையை நான் நிறைவேற்றணும்ல, நீ அந்த பொண்ணோட ஹஸ்பண்டாக நின்று காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வா.